தொடர்ந்து பதினெட்டு ஆண்டுகளாக பள்ளி, கல்லூரி மற்றும் மாற்றுத் திறனாளிகளின் குடும்பத்தாரின் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகைகள் தங்களின் அறக்கட்டளையின் சார்பாக வழங்கப்பட்டு வருவதாக வாக்ஸ் குழுமத்தின் தலைவர் ராவணன் தெரிவித்துள்ளார். வாக்ஸ் குழுமத்தின் வாக்ஸ் விருட்சம் அறக்கட்டளையின் சார்பாக பதினெட்டாம் ஆண்டு நிறுவனர் தின விழா மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகைகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வாக்ஸ் குழும தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் அவர்களின் தலைமையில் குழுமத்தின் இயக்குநர்கள் கவிதா ராவணன் மற்றும் இந்திரஜித் ராவணன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகைகள் வழங்கும் விழாவில் வாக்ஸ் அறக்கட்டளையின் சார்பாக அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற, பார்வையற்ற பெற்றோர்களின் குழந்தைகள் மற்றும் அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு கல்விக்கான நிதி உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் ஓய்வு பெற்ற குடிமை பணி அதிகாரியும் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரின் தனிச் செயலாளருமான ராஜரத்தினம், முன்னாள் ரோட்டரி சங்கத்தின் ஆளுநரும் எமரால்ட் பதிப்பகத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ஒளிவண்ணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு கல்வி ஊக்கத் தொகைகளை வழங்கி சிறப்புரையாற்றினர். நிறுவனர் நாள் நிகழ்ச்சியில் பேசிய வாக்ஸ் குழுமத்தின் தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் கூறுகையில், வாக்ஸ் அறக்கட்டளை இதுவரை இருபத்தையாயிரம்க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்விக்கான உதவித்தொகைகளை வழங்கியுள்ளதாகவும், தங்களின் அறக்கட்டளை ஒரு லாப நோக்கமற்ற வகையில் ஏழை எளிய மக்கள், கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உயர்தர கல்வி கிடைப்பதற்காக பாடுபடும் ஒரு தொண்டு நிறுவனம் ஆகும் எனவும், வாக்ஸ் குழுமம் ஆண்டுதோறும் தனது குழும நிறுவனங்களிலிருந்து கிடைக்கும் லாபத்தில் ஒரு பகுதியை அறக்கட்டளை மூலம் ஏழை மாணவர்களுக்கு நன்கொடையாக வழங்கி வருவதாகவும், பிரபல தொழிலதிபர் ஞானசுந்தரம் அவர்களின் நினைவை போற்றும் வகையிலும் அவரின் அளப்பரிய சேவையை கௌரவிக்கும் வகையிலும் வாக்ஸ் அறக்கட்டளையை அமைத்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் ஏழாம் தேதி நிறுவனர் தினத்தை கொண்டாடி வருவதாகவும், தங்களின் அறக்கட்டளை ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உறுதுணையாக இருப்பதை நோக்கமாக கொண்டு செயல்படுவதாகவும், அதன் ஒரு பகுதியாக அவர்களின் கல்விக்கு ஊக்க தொகைகளை தொடர்ந்து வழங்கி உதவி வருவதாக அவர் தெரிவித்தார். முன்னதாக குழுமத்தின் நிறுவனர் நாள் தினத்தை முன்னிட்டு அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஞானசுந்தரம் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு குழுமத்தின் நிர்வாகிகள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்வின் போது வாக்ஸ் குழுமத்தின் முக்கிய அதிகாரிகள், ஊழியர்கள், முக்கிய பிரமுகர்கள், கல்வி உதவி பெறும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்களது குடும்பத்தின் நிறுவனர் தினத்தை வாக்ஸ் விருட்சம் என்ற இந்த இடத்தில் இனிதே கொண்டாடி முடித்தோம். இன்று கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் இன்று அறுநூறுக்கும் மேற்பட்டவருக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டது. அதில் தேர்வு செய்ய எங்களுக்கு துணையாக இருந்த அனைவருக்கும் இந்த தருணத்திலே நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இன்னும் அறுநூறு பேருக்கு இந்த ஆண்டு இன்னொரு நிகழ்ச்சியில் வழங்க திட்டமிட்டுள்ளோம். அதைத் தொடர்ந்து அரசுக்கும் எங்களது அறக்கட்டளையில் இருந்து ஏற்கனவே பயனாளிகளை தேர்வு செய்த செய்தவாறு அரசுக்கு நாங்கள் இந்த பயனாளிகளின் தொகுப்பை அளிக்க உள்ளோம். அதன் மூலம் அரசாங்கத்திடம் இருந்தும் அவர்களுக்கு மேலும் கல்வி உதவி கிடைத்திட இது வழி வகை செய்யும். அதே போல ஐம்பதுக்கும் மேற்பட்ட எங்களது பயனாளிகள் ஏற்கனவே எங்களது அறக்கட்டளையின் மூலயமாக பயன்பெற்ற குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெற்ற குழந்தைகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு வேறு பல்வேறு பட்டங்கள், பொறியியல், பாலிடெக்னிக், லா மற்றும் இதர பட்டப்படிப்புகள் படிப்பதற்காக ஐம்பது பேருக்கு மேல் இலவசமாக படிப்பதற்கு ஏது செய்யப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு முதல் அதற்கான விண்ணப்பங்கள் எங்களது அலுவலகத்தில் அறக்கட்டளையில் பெறப்படும். அது தேர்வு செய்து அவர்களுக்கும் இலவசமாக பட்டப்படிப்பு வழங்கப்படும். இதை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக எங்களது தலைமுறை தாண்டியும் இது நடைபெறும் வேண்டும் என்னும் காரணத்துக்காக இதற்காக ஒரு தொகுப்பை ஏற்படுத்தி அதிலிருந்து வரும் வருமானத்தை வைத்து இதை நடத்த வேண்டும் என்று நாங்கள் அதற்கான வேலைகளும் நாங்கள் இப்ப ஏற்படுத்திட்டு இருக்கோம். இன்னும் ரெண்டு வருஷத்துல அந்த வேலைகள் முடிந்துவிடும். முடிந்த பின்னர் இதற்கு தேவையான பொருளாதாரம் அந்த பகுதியிலிருந்து வரும். அதனால் மேலும் இதை சீரும் சிறப்புமாக ஆண்டுதோறும் நடத்திட வருங்காலத்தில் என்னை தொடர்ந்து இருக்கும் தலைமுறைக்கும் அது உதவியாக இருக்கும். ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம். இது வந்து ஐயா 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 எங்க ஐயா இறந்து பதினெட்டு வருஷம் ஆகுது. ஞானசுந்தரம் ஐயா நினைவாதான் இந்த ஒவ்வொரு ஆண்டும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இது பதினெட்டாவது ஆண்டு. பதினெட்டு ஆண்டுகளா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்ன எங்க ஐயா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆஹ் ஐயா வந்து ஒரு ஐம்பது நூறு பேருக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அதை இன்னும் பெருசாக்கணும் ஆஹ் நினைப்புல கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிச்சு அது பெருகி இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேர், ஆயிரத்தி இருநூறு பேருக்கு மேல ஆகிருச்சு. அதனால அவர்களுக்கு உரியவர்களுக்கு போய் சேரணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதனால இது வந்து ரொம்ப ஏழ்மையா ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு, ரொம்ப மாணவ மாணவிகளுக்கு போய் சேரணுங்கிறது தான் எங்களோட பிரயத்தனம்.